ராஜ் பவனிலிருந்து ஆளுநர் திடீர் வெளியேற்றம், முதல்வர் ஸ்டாலின் அதிரடி. அதாவது ஆளுநர் rn ravi சட்டப்பேரவை மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காத விவகாரத்தில் அவருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தரப்பில் இரண்டு ரிப்போர்ட் மனுக்கான உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் அதே போன்று துணைவேந்தர் நியமனம் தொடர்பான விவகாரத்திலும் ஒரு ரிப்போர்ட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இது தொடர்பான அனைத்து வழக்கையும் விசாரித்த உச்சநீதிமன்றம் வாதங்கள் அனைத்தும் பதிவு செய்து கொண்டு தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் கடந்த பத்தாம் தேதி ஒத்திவைத்தது. மேலும் வழக்கு தொடர்பான அனைத்து தரப்பும் எழுத்துப்பூர்வமான வாதங்களை தாக்கல் செய்யவும் உத்தரவிட்டது. இந்த நிலையில் ஆளுநர் rn ravi தொடர்பான வழக்கில் பிறப்பிக்கப்படாத உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் நகலானது நேற்று அதன் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. அதில் ஆளுநர் rn ரவிக்கு எதிராக சுமார் பன்னெண்டு கேள்விகளை உச்சநீதிமன்றம் எழுப்பியுள்ளது. மேலும் முதல் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாவை ஆளுநர் திருப்பி அனுப்பி பின்னர் மீண்டும் அந்த மசோதா திருத்தங்களோடு அல்லது திருத்தங்கள் இல்லாமலோ நிறைவேற்றப்பட்டு மீண்டும் ஆளுநரின் பார்வைக்கு அனுப்பி வைக்கப்பட்டால் அதனை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பி வைக்க முடியுமா? அதற்கான ஆதாரங்கள் ஆளுநருக்கு உள்ளதா? இரண்டு குடியரசுத் தலைவருக்கும் மசோதாவை அனுப்பி வைக்க ஆளுநர் முடிவெடுத்ததால் அது அனைத்து மசோதாக்களுக்கும் பொருந்தக்கூடியதா அல்லது குறிப்பிடப்பட்ட மசோதாக்களுக்கு மட்டுமா? அதுபோன்று ஆளுநருக்கான தனிப்பட்ட அதிகாரத்தின் செயல்பாடுகள் என்றால் அது முன்னதாக விவரிக்கப்பட்ட அரசியல் சாசன பிரிவில் நூற்றி பதினொன்று, இருநூறு மற்றும் இருநூத்தி ஒன்னில் மூலம் உறுதி செய்யப்படுகிறதா? நான்காவது அரசியல் சாசன பிரிவு இருநூறு கீழ் ஆளுநர் என்பவர் அமைச்சரவையின் ஆலோசனை கேட்டுதான் நடக்க வேண்டுமா அல்லது அவர் தன்னிச்சையாக முடிவுகளை மேற்கொள்ள முடியுமா? குறிப்பாக சட்டப்பேரவையில் ஒரு மசோதாக்களை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறது. ஆனால் ஆளுநர் அதை நிறுத்தி வைத்தால் அதே மசோதாவை மீண்டும் சட்டப்பேரவையில் நிறைவேற்றி ஆளுநரிடம் சமர்ப்பிக்கும் போது ஆளுநர் அந்த மசோதாவை என்ன செய்ய முடியும்? அரசியல் சாசன பிரிவு இருநூறின் அடிப்படையில் மசோதாக்களின் மீது முடிவெடுக்க ஆளுநருக்கு கால நிர்ணயம் எதுவும் குறிப்பிடப்பட்டுள்ளதா? மறுமுறையும் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தால் மசோதாவுக்கான ஒப்புதலை கட்டாயம் வழங்க வேண்டுமா அல்லது அதற்கான அவசியம் கிடையாதா? மேலும் அரசியல் சாசன பிரிவு இருநூறு கீழ் ஆளுநர் தனது விருப்பத்தின்படி முடிவெடுத்து செயல்பட முடியுமா அல்லது முடியாதா? மேற்கொண்ட அனைத்து கேள்விகளுக்கும் வழக்கில் தொடர்புடைய அனைவருக்கும் எழுத்துப்பூர்வமான வாதங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தகும். இந்த சூழ்நிலையில்தான் தற்போது வந்த மற்றொரு செய்தி என்னவென்றால், முதல்வர் ஸ்டாலின் அறிக்கையால் ராஜ்பவனில் இருந்து ஆளுநர் வெளியேறுகிறார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.